இன்றைய முக்கிய செய்திகள். திருச்சியில் புதிய விமான நிலைய முனையத்தை பிரதமர் மோடி திறந்து வைத்தார். கடந்த பத்து ஆண்டுகளில் மட்டும் மாநிலங்களுக்கு ரூபாய் நூற்றி இருபது லட்சம் கோடி நிதி அளிக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். விழாவில் ஆளுநர் ஆர் எம் ரவி, முதல்வர் மு க ஸ்டாலின், மத்திய மாநில அமைச்சர்கள் பங்கேற்றனர். இவர்கள் சொந்த காசை கொடுத்ததைப் போல பீற்றிக் கொள்வது சகிக்க முடியாத ஒன்று என்கிறார் திருவாளர் தமிழர். நீட் தேர்வுக்கு எதிரான பிரச்சாரம் மாணவர்களிடம் எடுபடாது. நீட் தேர்வுக்கு எதிரான கையெழுத்து இயக்கத்திற்கு தடை கோரிய மனுவை தள்ளுபடி செய்து உச்சநீதிமன்றம் கருத்து. நீட் விவகாரத்தில் தமிழர்களின் நிலைப்பாடு வேறு என்பதுதான் உண்மை. பொங்கல் பண்டிகை முன்னிட்டு முன்பதிவு. அரசு பேருந்துகளில் பெரும்பாலான இருக்கைகள் நிரம்பின. ஆம்னி பேருந்துகளில் கட்டண உயர்வால் பயணிகள் தவிப்பு. ஆளுகின்ற அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் நினைத்தால் பயணிகள் தவிப்பை போக்கலாம் என்கிறார் திருவாளர் தமிழர். சென்னையில் இன்று நாற்பத்தி ஏழாவது புத்தக காட்சி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். தமிழ்நாட்டில் அறிவு புரட்சி பரவட்டும் என்கிறார் திருவாளர் தமிழர். சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தருக்கு ஜாமீன் அளித்தது பற்றி விரிவான அறிக்கை தர வேண்டும். சேலம் குற்றவியல் நடுவருக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு. அரசு நிதி முறைகேடு செய்தவர்களுக்கு எதற்கு ஜாமீன்? உயர்நீதிமன்ற உத்தரவு சரியே என்கிறார் திருவாளர் தமிழர். ரியல் எஸ்டேட் கட்டுமான நிறுவனங்கள் உட்பட தமிழகத்தில் முப்பது இடங்களில் வருமான வரி சோதனை. முக்கிய ஆவணங்கள் சிக்கியதாக தகவல். வரி ஏய்ப்பு செய்பவர்கள் மீது நடவடிக்கை கடுமையாக இருக்கட்டும் என்று எதிர்பார்க்கிறோம். ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் ஆணைய அறிக்கையின்படி துறை ரீதியாக போலீஸ் அதிகாரிகள், ஆட்சியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவ விவகாரத்தில் தமிழக அரசு விளக்கம். குற்றம் சாட்டப்பட்ட பல அலுவலர்கள் பதவி உயர்வு பெற்றிருப்பதாக ஒரு தகவல் வருகிறது. அது உண்மையா என்கிறார் திருவாளர் தமிழர். ஆய்வாளர்கள், கிராம செவிலியர்கள் உட்பட சுகாதாரத்துறையில் விரைவில் ஐயாயிரம் பேர் நியமனம். அமைச்சர் மா சுப்பிரமணியம் தகவல். மருத்துவ கட்டமைப்பை வலுவாக்கப்பட இந்த ஆளெடுப்பு சரியான நடவடிக்கை என்கிறார் திருவாளர் தமிழர். பெல் நிறுவனத்தின் கேட்பானை குறைய திமுகவே காரணம், அண்ணாமலை குற்றச்சாட்டு. எல்லாத்திலையும் அரசியல் பண்ணுங்கடா என்கிறார் திருவாளர் தமிழர். துணிச்சலான புதிய உலகை இளைஞர்கள் உருவாக்குகின்றனர். பாரதிதாசன் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் பிரதமர் மோடி பெருமிதம்.
இளைஞர்கள் புதிய உலகை விரும்புகிறார்கள், ஆனால் நாமோ ஜாதி வெறியும் மதவெறியும் நிரம்பிய அதே உலகை கொடுக்க விரும்புகிறோம் என்கிறார் திருவாளர் தமிழர். சென்னை தென் மாவட்டங்களின் வெள்ள பாதிப்பை இயற்கை பேரிடராக அறிவித்து நிவாரணம் பிரதமர் மோடியிடம் முதலமைச்சர் ஸ்டாலின் வலியுறுத்தல். மாநில சுயாட்சி கேட்ட நீங்கள் நிதிக்காக ஒன்றிய அரசை கெஞ்சுவது உண்மையிலே பரிதாபத்தும் பரிதாபம்தான் என்கிறார் திருவாளர் தமிழர். விமான நிலையத்தில் வரிசையில் நின்று பிரதமர் மோடியை சந்தித்த ஓபிஎஸ், மோடி தயவில் அரசியல் நடத்த கனவு காண்பவராயிற்றே, மோடியை சந்திக்க வரிசையில் நிற்காமல் இருப்பாரா என்ன என்கிறார் திருவாளர் தமிழர். சுகாதாரம் கல்வியில் இந்தியா முன்னோடியாக மாற விரும்பியவர் விஜயகாந்த். கேப்டன் விஜயகாந்த் பன்முக ஆளுமைத்தன்மை கொண்டவர். பிரதமர் நரேந்திர மோடி புகழாரம். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கான மோடியின் திட்டங்களில் ஒன்று விஜயகாந்தை புகழ்வதாக இருக்கும் என்று நாம் கருதலாம் என்கிறார் திருவாளர் தமிழர். எண்ணூரில் நச்சு கசிவு ஏற்பட்ட விவகாரம். எண்ணூரில் நச்சுவாயு கசிவு ஏற்பட்ட விவகாரம். தொழிற்சாலைக்கு தேசிய பசுமை தீர்ப்பாயம் கேள்வி. வெறும் கேள்வியாக கேட்டுக்கொண்டிருந்தால் எப்படி? கடுமையான நடவடிக்கைக்கு இந்த தொழிற்சாலைகளை உட்படுத்த முன்வர வேண்டும் என்கிறார் திருவாளர் தமிழர். காந்தியின் கருத்துக்களை தவறாக புரிந்து கொண்டுள்ளனர். நாகாலாந்து ஆளுநர் இல கணேசன் பேச்சு. ஆர் எஸ் எஸ் பிரமுகரான இல கணேசன் காந்தியை பற்றி பேசுவது நகைப்பாக இருக்கிறது என்கிறார் திருவாளர் தமிழர். வருமான வரி அதிகாரிகள் மீது தாக்குதல். கரூர் திமுகவினரின் ஜாமீன் உயர்நீதிமன்றம் ரத்து. சட்டத்தின் நீதியின் அடிப்படையில் செயல்பட்டால் மகிழ்ச்சியே என்கிறார் திருவாளர் தமிழர். உயிருக்கு ஆபத்தான நிலையில் உள்ள நோயாளிகளை மனைவி மகன் சம்மதமின்றி ஐசியூவில் அனுமதிக்க கூடாது. நோயாளிகளை எங்கள் விருப்பப்படி ஐசியூவில் அனுமதிக்காமல் இருந்தால் நாங்கள் எப்படி கல்லா கட்டுவது என்று மருத்துவர்கள் கூப்பாடு போடுவார்கள் என்கிறார் திருவாளர் தமிழர். விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பி ஓடினால் பத்தாண்டு சிறை. புதிய சட்டத்தை எதிர்த்து ஓட்டுநர்கள் போராட்டம். இந்தியாவில் சாலை விபத்துக்கள் எண்ணிக்கை அதிகரித்திருப்பது உண்மை. இது போன்ற கடுமையான சட்டங்கள் அவசியம்தான் என்கிறார் திருவாளர் தமிழர். அரசு பெண் ஊழியர்கள் ஓய்வூதியத்துக்கு கணவருக்கு பதில் குழந்தையை வாரிசாக நியமனம் செய்யலாம். பெண்ணுரிமையில் இதுவும் ஒரு வலுவான அம்சம் என்கிறார் திருவாளர் தமிழர். இரண்டாவது கிரிக்கெட் டெஸ்டில் இன்று மோதல். தென்னாப்பிரிக்காவை சமாளிக்குமா இந்திய அணி? கிரிக்கெட் வீரர்களுக்கு பெரும் எதிர்பார்ப்பு. பிரிஸ்பேன் சர்வதேச டென்னிஸ் போட்டி வெற்றியுடன் தொடங்கினார் ரஃபேல் நாடால். டென்னிஸ் வீரர்களுக்கு கொண்டாட்டம். யாருடனும் பேச விடாமல் ஐம்பத்தெட்டு நாட்கள் இருட்டு அறையில் அடைத்து வைத்தனர். ஹமாஸ் பிடியில் இருந்து நீண்ட இஸ்ரேலிய பெண் தகவல். கொல்லப்பட்ட அப்பாவி பாலஸ்தீனியர்களை பற்றியும் பேசலாமே நீங்கள் என்கிறார் திருவாளர் தமிழர்.
கடலோர காவல் படை விமானத்துடன் மோதியதில் ஜப்பான் விமானம் தீப்பற்றியது. ஐந்து வீரர்கள் உயிரிழப்பு, பதினேழு பயணிகள் காயம். ஜப்பானில் சுனாமி அடுத்தடுத்து வருமோ என்று அஞ்சிக் கொண்டிருந்த நேரத்தில் நடந்த விபத்து இது. ஜப்பானியர்களுக்கு நாம் துணை நிற்போம் என்கிறார் திருவாளர் தமிழர். இஸ்ரேலின் அயன்டோம் போன்றது ஆகாஷ் ஏவுகணை. அதனை வாங்க உலக நாடுகள் ஆர்வம். உழைத்த விஞ்ஞானிகள் அனைவருக்கும் பாராட்டுக்கள் என்கிறார் திருவாளர் தமிழர். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.